போட்டித் தேர்வுக்கு தயாராக இருக்கக்கூடிய நண்பர்கள் அனைவரையும் Discover Yourself channel வரவேற்கின்றது. இன்னைக்கு நம்மளுடைய Discover Yourself சேனலில் பிஜி டிஆர்பிக்கான காமர்ஸ் கிளாஸ் மற்றும் எஜுகேஷன் சைக்காலஜிக்கான கிளாஸ், அந்த டெஸ்ட் பேட்ச் வந்து இப்போ நம்ம ஏற்கனவே வந்து போய்கிட்டே இருக்குது. அது வேணுன்றவங்க கீழே தர நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. அது மட்டும் இல்லை, மெட்டீரியல்ஸ் வேணுங்கிறவங்களும் தொடர்பு கொள்ளுங்க. அடுத்த டிஆர்பி எப்போ வரும் அப்படி என்பது இப்போ நமக்கு வந்து சென்ட்ரல் பட்ஜெட் இன்னைக்கு தாக்கல் பண்ணுறாங்க. இதை அடுத்து மாநில பட்ஜெட் தாக்கல் பண்ணும்போது கல்வித்துறையினுடைய மானிக்கை மானிய கோரிக்கையில் ஸோ அதற்கான ஒரு அறிவிப்பு வெளியான பின்பு தான் அந்த டிஆர்பி பிளானரே வரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆக்சுவலாக டிஆர்பி பிளானர் முன்னாலே வரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம். ஸோ அது மட்டும் இல்லை, பிஜிடிஆர்பிக்கான அறிவிப்பு தற்போதைக்கு இருக்கிற மாதிரி தெரியவே இல்லை, இன்னும் தள்ளி போவதற்கான வாய்ப்பு இருக்குது. அது போக இந்த பஞ்சாயத்து எலெக்ஷன் இந்த மாதிரிலாம் இருக்கும் அப்படின்னு நினச்சோம், அதுவுமே இல்லை. ஸோ அரசு வந்து ஒரு இதற்கான அறிவிப்பாணையை முறைப்படி வெளியிட்டால் தான். இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம நியூஸ் பேப்பரில் எங்கேயும் அங்கேயுமா அரசியல் தலைவர்கள் வந்து ஆசிரியர்களை வந்து காலி பணியிடங்களை நிரப்பணும் அப்படின்ற மாதிரி ஒரு அழுத்தத்தை கொடுக்குறாங்க. ஸோ அந்த அழுத்தம் பட்ஜெட்டில் கண்டிப்பாக வந்து பிரதிபலிக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஸோ எப்போ வேணும்னாலும் இந்த பிஜிடிஆர்பிக்கான அறிவிப்பாணை வரலாம். இது போக நிறைய நமக்கு வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப்பாக இருக்கட்டும், வேற ரயில்வே ஆகட்டும், அந்த துறைகளிலும் இருக்கக்கூடிய வேக்கன்சி வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஒரு போட்டித் தேர்வை மட்டுமே நம்பியிருக்காமல் பல போட்டித் தேர்வுகளுக்கு வந்து நீங்கள் வந்து ஆயத்தமாக இருக்கணும் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா பல போட்டித் தேர்வு எழுதுனா தான் அதனுடைய டிஃபிகல்ட்டிஸ் நமக்கு என்னன்னு தெரியும். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா எல்லா போட்டித் தேர்வையும் நீங்கள் அட்டன் பண்ணணும். அதே மாதிரி உங்களுடைய குவாலிஃபிகேஷனை வந்து நீங்கள் ஏற்றிக்கிட்டே இருங்க. ஏதாவது படிச்சுக்கிட்டே இருக்கணும். அது கம்ப்யூட்டர் பேஸ்டு அல்லது ஹிந்தி அல்லது வந்து ஸ்போக்கன் இங்கிலீஷு அல்லது ஜென்ரல் நாலேஜ் சம்மந்தமாக, அதே மாதிரி பல்வேறு விதமான போட்டித் தேர்வுகளை நீங்கள் எதிர்கொண்டால் தான் அங்கேயும் இங்கேயுமா இருக்கக்கூடிய உங்களுக்கு நல்ல மதிப்பெண்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கும். உதாரணமாக ஜிகே, இந்த ஜிகேல இருக்கக்கூடிய பத்து மதிப்பெண்களுக்கு சில போட்டித் தேர்வுகளை நீங்கள் வந்து அட்டன் பண்ணீங்கன்னா நிச்சயமாக வந்து அது உங்களுக்கு கை கொடுக்குற மாதிரி இருக்கும். இது போக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ ரயில்வேல நிறைய வேலை இருக்குது. ஸோ அந்த வேலைக்கும் வந்து உங்களை நீங்கள் ஆயப்படுத்திக் கொள்ளலாம். அடுத்து வந்து கல்லூரி பேராசிரியருக்கான தேர்வு இருக்குது. அப்போது பணி காலி பணியிடம் என்பது குறைவாக இருந்தாலும் இங்கொன்றும் அங்கொன்றுமாக காலி பணியிடங்கள் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ எந்த காலி பணியிடமாக இருந்தாலும் உங்களுடைய ப்ரிப்பரேஷன் நல்லா இருந்தால் தான் அதுக்கு வந்து நீங்கள் நல்ல முறையில் வந்து மதிப்பெண்கள் எடுத்து போக முடியும். நான் ஏற்கனவே சொல்லுவேன், குரூப் ஃபோர் கூட நமக்கு வந்து கஷ்டம்தான். ஏன்னா அனைத்து சப்ஜெக்ட்லேயும் நம்ம வந்து தரவு பண்ணியிருக்கணும். நம்மளை பொறுத்த மட்டுக்கும், அதுவும் ஆசிரியர் பணியை பொறுத்த மட்டுக்கும், நாம் படித்த பாடம் மட்டுமே வந்து கேள்வி இருக்குது அப்படின்றதுனால அதில் நீங்கள் வந்து நல்லா ஒரு வெல்வர்ஸாக இருந்தால் நிச்சயமாக வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றியாளராக மாற முடியும், நல்ல மதிப்பெண்கள் எடுக்க முடியும். ஸோ அந்த வகையில் நீங்கள் பிஜிடிஆர்பிக்கு முன்னுரிமை கொடுங்க. அதுவும் பிஎட் படித்தவங்க கண்டிப்பாக அதுக்கு வந்து நீங்கள் முன்னுரிமை கொடுங்க. பிற பிற டிகிரி படித்தவங்க மற்றவங்கெல்லாம் வந்து பல்வேறு விதமான போட்டித் தேர்வுக்கு தயாராங்க. டிஎன்பிஎஸ்சி, அது போக யூபிஎஸ்சி, அப்புறம் railway recruitment board, bank exam, இந்த மாதிரி எல்லா விதமான போட்டித் தேர்வுக்கும் உங்களை ஆயப்படுத்தி கொண்டால்தான் நீங்கள் நிச்சயமாக வந்து ஒரு அரசு வேலைக்கு உங்களால் தகுதி காண முடியும். அது மட்டும் இல்லை, உங்களுடைய குவாலிஃபிகேஷனையும் வந்து நீங்கள் ஹையர் குவாலிஃபிகேஷனாக ஏற்றுக்குங்க. அப்போ தான் நீங்கள் வந்து ஃப்யூச்சரில் வந்து ஒரு நல்ல ஒரு நிலைக்கு நீங்கள் வர முடியும் நான் சொல்கிறேன். அதனால் பிஜிடிஆர்பிக்கான காமர்ஸ்க்கான தமிழ் இங்கிலீஷ் மீடியம் மெட்டீரியல் அவைலபிளாக இருக்குது. எஜுகேஷன் சைக்காலஜிக்கான மெட்டீரியல் அவைலபிளாக இருக்குது. கீழே தர நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, எந்த நேரமும் அறிவிப்பானை வெளியிடலாம். அதற்கு ஏற்றவாறு உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். அனைத்து விதமான போட்டித் தேர்வுக்கும் உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். இதுதான் இன்னைக்கு இந்த வீக்கெண்டில் சொல்லக்கூடிய விஷயம். தொடர்ந்து இது வரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் செலக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல அப்டேஷன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.